நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலியூடாக மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம். குறித்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், Gaza நகருக்குள் மேலும் ஊடுருவும் Israel, பாலஸ்தீனியர்கள் இடம்பெயர்ந்து போகும் கட்டாய நிலை. தெற்கு Gaza வின் அல்மவாசி மீது இஸ்ரேலிய குண்டுவீச்சு, பல பாலஸ்தீனியர்கள் காயம். இஸ்ரேலிய தாக்குதல்கள் வாழ்க்கையை அளிக்கின்றன யுனிசெப். பல பாலஸ்தீனியர்களை கொல்வதே Israel இன் இலக்கு, முன்னாள் அமெரிக்க ராஜதந்திரி வெளிப்படை. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய விரிவாக்கத்தை அரபு நாடுகள் கண்டனம். Gaza நகருக்குள் ஆழமாக நுழைந்துள்ள இஸ்ரேலிய ராணுவம் முழு சுற்றுப்புறங்களையே அழித்து வருகின்றது. இதனால் பாலஸ்தீனிய குடும்பங்கள் தங்கள் வீடுகளிலிருந்து வலுக்கட்டாயமாக இடம்பெற வேண்டிய சூழ்நிலையை எதிர்கொள்கின்றன. நேற்று Gaza நகரில் கிழக்கே உள்ள சந்தை மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் குறைந்தது 5 பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்தனர். அதே சமயம் வடக்கு அஸ்தப்தாவி பகுதியில் வாழ்ந்தவர்கள் தங்கள் உடைமைகளுடன் தப்பி செல்லும் காட்சிகள் அல் ஜசீரா உறுதிப்படுத்திய வீடியோக்களில் பதிவாகியுள்ளன. பாலஸ்தீன சிவில் பாதுகாப்பு அமைப்பின் தகவலின்படி ஆகஸ்ட் 6 முதல் தொடர் தாக்குதல்களில் Gaza நகரின் ஜெய்டூன் மற்றும் சப்ரா பகுதிகளில் மட்டும் 1000க்கும் மேற்பட்ட கட்டடங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. Gaza முழுவதும் ஒரே நாளில் நடந்த தாக்குதல்களில் குறைந்தது 64 பேர் கொல்லப்பட்டதாக மருத்துவமனைகள் உறுதி செய்துள்ளன. மே மாத இறுதியில் அமெரிக்கா Israel ஆதரவு பெற்று உதவி விநியோக நடவடிக்கைகளுக்கு பிறகு உதவி தேடிய 2100க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக Gaza சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஐநா மனிதாபிமான அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் Gaza வில் பசி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் உயிரிழப்புகள் அதிகரித்து வருவதாக எச்சரிக்கப்பட்டது. பட்டினியால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை தற்போது 303 உயர்ந்துள்ளது. இதில் 117 குழந்தைகள் அடங்குகின்றனர். திங்களன்று Gaza வில் நாசர் மருத்துவமனை மீது Israel நடத்திய இரட்டை தாக்குதலில் குறைந்தது 21 பேர் கொல்லப்பட்டனர். கொல்லப்பட்டவர்களில் 5 பத்திரிகையாளர்களும் அடங்குகின்றனர். இத்தகைய தாக்குதல் ஒரு இடத்தை தாக்கிய பின் மீட்பு பணியாளர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் சம்பவ இடத்திற்கு வரும் நேரத்தில் இரண்டாவது தாக்குதலை நடத்துவதாகும். இதை துயரமான விபத்து என குறிப்பிட்ட இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தாக்குதலை விளக்கவில்லை. இந்த சம்பவம் முழுமையாக விவரிக்கப்பட வேண்டும், இல்லையெனில் இது போர்க்குற்றமாகும் என்று மனித உரிமைகள் வழக்கறிஞர் ஜெஃப்ரி நைஸ் கூறினார். 2023 அக்டோபரில் போர் தொடங்கியதிலிருந்து Israel Gaza வில் 270க்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்களை கொன்றுள்ளதாக அல் ஜசீரா தகவல் வெளியிட்டுள்ளது. நாசர் மருத்துவமனையில் உயிரிழந்தவர்களில் Reuters, Associated Press, Al Jazeera உள்ளிட்ட சர்வதேச ஊடக ஊழியர்கள் அடங்குவர். மனித உரிமை அமைப்புகள் Gaza மீது கண்மூடித்தனமாக நடத்தப்படும் குண்டுவீச்சுகள் போர்க்குற்றங்களுக்கு சமம் என கூறுகின்றன. கசிந்த இஸ்ரேலிய உளவுத்துறை தகவலின்படி போர் தொடங்கியதிலிருந்து கொல்லப்பட்டவர்களில் 83% பேர் பொதுமக்கள். இது சமீபத்திய போர்களில் மிக அதிகமான பொதுமக்கள் உயிரிழப்புகளில் ஒன்றாகும். கான்யூனிஸுக்கு அருகே அமைந்துள்ள அல் மவாசி பகுதியின் பாதுகாப்பு மண்டலம் என்று அறிவிக்கப்பட்ட இடத்தில் கூட இடம்பெயர்ந்து பாலஸ்தீனியர்களின் கூடாரங்கள் மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் குண்டுவீச்சு நடத்தியதாக பாலஸ்தீன சிவில் பாதுகாப்பு உறுதி செய்துள்ளது. இந்த தாக்குதலில் பலர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் ஆரம்ப தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் விவரங்கள் கிடைக்கும் போது புதுப்பிப்புகளை வழங்குவதாக உள்ளூர் மருத்துவ மற்றும் மீட்பு குழுக்கள் தெரிவித்துள்ளன.
கிட்டத்தட்ட 2 வருடங்களாக நீடித்து வரும் போரின் பின்னணியில் Gaza மீது நடைபெறும் இடைவிடாத குண்டுவீச்சுக்கள் Palestine குழந்தைகளின் வாழ்வை திகிலூட்டும் அன்றாட யதார்த்தமாக மாற்றிவிட்டதாக ஐக்கிய நாடுகள் குழந்தைகள் நல நிதியம் எச்சரித்துள்ளது. யுனிசெப்பின் பிராந்திய வக்கீல் இயக்குநர் அமர் அம்மார், Gaza வில் சுமார் 1.1 மில்லியன் குழந்தைகள் கொலைகள், காயங்கள் மட்டுமல்லாது ஆழ்ந்த உளவியல் அதிர்ச்சியாலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இங்கு நடைபெறுவது குழந்தைகள் மீதான போர் மட்டுமல்ல, வாழ்வையே அளிப்பதாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார். பரவலாக நிலவும் பசி, கட்டாய இடப்பெயர்வு, பள்ளிகள், மருத்துவமனைகள், வீடுகள் ஆகியவை அழிக்கப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டினார். யுனிசெப்பின் செய்தி தொடர்பாளர் டெஸ் இங்ராம், இஸ்ரேலிய படைகள் தங்கள் நிறுவனம் ஆதரிக்கும் ஊட்டச்சத்து மையங்களிலும் குழந்தைகள் தாக்குதலுக்குள்ளாகியிருப்பதாக கூறினார். இந்த தாக்குதல்கள் பெரும்பாலும் இரவில் குழந்தைகள் தூங்கிக் கொண்டிருக்கும் நேரங்களில் நடக்கின்றன. தப்பிக்க முடியாத நிலையில் அவர்கள் உயிரிழக்கின்றனர் என்றும் குறிப்பிட்டார். பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் 2 முதல் 5 வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் தெரிவித்தார். 2023 அக்டோபரில் போர் தொடங்கியதிலிருந்து இதுவரை 18,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஆயிரக்கணக்கானோர் அனாதைகளாகியுள்ளதாகவும் யுனிசெப் தரவுகள் தெரிவிக்கின்றன. ஊட்டச்சத்து குறைபாடு பேரழிவு நிலைக்கு சென்றுள்ளதாகவும் Gaza வில் உள்ள ஒவ்வொரு 4 குழந்தைகளில் ஒருவர் தற்போது கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அது எச்சரித்துள்ளது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் பெரிய Israel என்ற தொலைநோக்கு திட்டம் குறித்து முன்னாள் அமெரிக்க ராஜதந்திரி நபில் ஹவுரி கடுமையாக விமர்சித்துள்ளார். அல் ஜசீராவிடம் பேசிய அவர், இது உலக சியோனிச இயக்கம் எழுச்சி பெறுவதற்கு முன்பே இந்த பழைய யோசனை Palestine த்தின் 2/3 பங்கு பகுதியில் Israel நாட்டை அமைப்பது ஒரு சமரசம் மட்டுமே என்ற கருத்தில் தான் அது உருவானது. ஆனால் இறுதியில் உலகம் முழுவதிலும் உள்ள யூதர்களை மத ரீதியாக ஈர்க்கும் அளவிற்கு விரிவடையும் என்பதே அதன் நோக்கம் என்று விளக்கினார். நெதன்யாகுவின் தீவிர வலதுசாரி அரசாங்கத்தின் கீழ் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான நேரம் வந்துவிட்டது என கூறிய கௌரி, Israel அமைச்சரவையில் உள்ள பலர் முடிந்தவரை அதிகமான பாலஸ்தீனியர்களை கொல்வது பற்றியே வெளிப்படையாக பேசி வருகின்றனர் என்று குறிப்பிட்டார். பெரிய Israel என்ற யோசனை தற்போது செயல்படுவதற்கான பாதையில் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதில் இனி மிக குறைந்த சந்தேகமே உள்ளது என அவர் எச்சரித்தார். அரபு லீக்கின் சட்டமன்ற அமைப்பான அரபு பாராளுமன்றம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் Israel மேற்கொண்டு வரும் ஆபத்தான தீவிரப்படுத்தலை கடுமையாக கண்டித்துள்ளது. சமீபத்தில் Palestine கிராமங்கள் மீது குடியேறிகளால் நடத்தப்பட்ட வன்முறை தாக்குதல்கள் மற்றும் இஸ்ரேல் இராணுவத்தின் படையெடுப்புகள் குறித்து அது கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அரபு நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் முகமது பின் அகமது அல் ஜமாஹி மேற்கு கரையில் நடைபெறும் இந்த நடவடிக்கைகள் சர்வதேச சட்டத்தையும் மனித உரிமைகளையும் மீறுவதாக கூறினார். மேலும் Gaza வில் நடைபெற்று வரும் இனப்படுகொலை, பட்டினி கொலைகள் மற்றும் கட்டாய இடப்பெயர்வு ஆகியவற்றின் தொடர்ச்சியாக இதை அவர் விவரித்தார். Israel இன் இன அழிப்பு குற்றங்களை நிறுத்த சர்வதேச சமூகமே சட்டப்பூர்வ மற்றும் மனிதாபிமான பொறுப்புகளை ஏற்க வேண்டிய அவசியம் உள்ளதாக அரபு நாடாளுமன்றம் வலியுறுத்தியுள்ளது. மேலும் Palestine மக்களுக்கு அவசர சர்வதேச பாதுகாப்பை வழங்குவதற்கான உடனடி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளது.
இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.